இளைய குமாரனிடத்துல இருந்த ஒரு பெரிய மனதைரியம் என்ன அப்படின்னு சொன்னா, நான் என்ன வந்தாலும் யார்கிட்ட போக மாட்டேன், எங்க அப்பாட்ட மட்டும் நான் போக மாட்டேன். அவ- அவனுடைய மனசுல அவனை தடுத்து நிறுத்தினது என்ன அப்படின்னா, அப்பாட்ட மட்டும் போகக்கூடாது, அப்பாட்ட மட்டும் போகக்கூடாது. ஏன் அப்படின்னா, அப்பா வந்து போகாத, வாங்காத, நீ போனா ஒண்ணும் இல்லாம போயிருவ, நீ இருன்னு சொல்லும் போது தன்னுடைய தகப்பனாருடைய பேச்சை கேட்காம வலுக்கட்டாயமா சொத்தை எனக்கு பிரிச்சு கொடுன்னு வாங்கிட்டு போனனால இப்போ இவனுக்குள்ள ஒரு நீதி என்ன அப்படின்னா, என்ன வந்தாலும் எங்க போக கூடாது சொல்லுங்களேன். இப்போ அவனுடைய பணம் தீர்ந்ததுக்கு அப்புறம் அப்பாட்ட போல, அதற்கு பிறகு அவனுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவனை விட்டு போனதுக்கு அப்புறம் கூட அப்பாட்ட போல. இது அதுக்கு கடைசியில எங்கன்னா த- பன்றிக்கு தின்னுகிற தவிடு கூட அவனுக்கு கிடைக்கலையாமா. அப்பதான் பைபிள் சொல்லுது, இப்ப புத்தி கேட்கல, புத்தி தெளிஞ்ச உடனே இளையகுமாரன் சொன்ன முதல் வார்த்தை என்ன தெரியுமா? நான் எழுந்து, கேட்கல, என் தகப்பனார் இடத்திற்கு. ஆனா புத்தி தெளிகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன வந்தாலும் எங்க அப்பாட்ட மட்டும் போக மாட்டேன், எங்க அப்பாட்ட மட்டும் போக மாட்டேன். ஏன் அப்பாட்ட போக மாட்டேன்? கிண்டல் பண்ணாங்கன்னா போன இல்ல, திட்டுனாங்கன்னா எனக்கு கௌரவ குறைச்சல், எனக்கு கௌரவ குறைச்சல். சில நேரத்துல கௌரவன்றது மாதிரி பார்த்துட்டீங்கன்னு வைங்களேன், ஆண்டவர் விட மாட்டாரு, ஆண்டவர் விடவே மாட்டார். ஏன்னா உங்களை கொண்டு பெரிய காரியத்தை கர்த்தருக்கு செய்யணும்ன்றது விருப்பமா இருக்குமானால், உங்களை எந்த பக்கத்துல நீங்க என்ன அசுத்தமா இருக்கிறீங்களோ அதை கிளீன் பண்ணாம நிச்சயமாய் அந்த வாக்குத்தத்தத்தை கர்த்தர் உங்களுக்கு செய்ய மாட்டார். இப்ப அப்பாட்ட போய் நின்ன உடனே வேதம் சொல்கிறது, அவன் மகனாக ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டான். ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். கைகளை உயர்த்தி. நிறைய பேர் அப்படிதான் சொல்லுவாங்க, யார்கிட்ட போய் நின்னாலும் இவன்கிட்ட போய் மட்டும் நிக்க மாட்டேன் அப்படின்னு நம்ம வைராக்கியமா நிப்போம் பாருங்களேன். ஆனா அடி மேல அடி வந்தா அம்மியும் நகரும்ன்றது மாதிரி அடி மேல அடி கொடுக்கும்போது தன்னை போல எங்க போய் நிப்போம் நம்ம? அங்க உட்கார்ந்து கத்துவோம், ஆண்டவரே இவங்ககிட்ட எல்லாம் வந்து நிக்க வச்சீங்களே, அதுக்கு தானப்பா உன்னை இவ்வளவு தூரம் கொண்டு வந்தேன். ஆண்டவர் சொல்ல, நான் சொல்றேன், ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், கடைசியில ஜெயிக்க போகிறது யார் அப்படின்னா நீங்கள் அல்ல, கர்த்தர் தான் ஜெயிக்க போறாரு. கர்த்தர் தான் ஜெயிக்க போறாரு. அவருக்கு முன்னாடி நானா நீயான்னு நம்மளால பார்க்க முடியாது. அவருக்கு முன்னாடி நான் ஜெயிச்சு காமிப்பேன்னு சொல்ல முடியாது. அதற்கு மாறாக நம்மை தாழ்த்துவோமே ஆனால் வாக்குத்தத்தங்கள் உடனே நிறைவேறும். ஸோ இந்த ஃபாஸ்டிங் பிரேயர்ல யாரோ ஒருத்தர் இடத்துல ஆண்டவர் தெளிவாய் பேசுகிறார். என் வாக்குத்தத்தம் ஏன் நிறைவேறல, ஏன் நிறைவேறல? ஆண்டவர் சொல்லுகிறார், இன்னும் உன்னிடத்துல கழுவ வேண்டியது இருக்கிறது, இன்னும் உங்களிடத்துல சுத்திகரிக்க வேண்டியது இருக்கிறது, இன்னும் நீங்கள் தாழ்த்த வேண்டியது இருக்கிறது, இன்னும் நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டியது இருக்கிறது. அப்பொழுது நான் உனக்கு இரக்கம் செய்து உன்னை நான் உயர்த்துவேன், நான் உன்னை தூக்கி எடுப்பேன். எனக்கு ரெடியாகாத ஆள் வேண்டாம், எனக்கு ரெடியான ஆள் தான் வேணும்னு ஆண்டவர் சொல்லுகிறார். நான் நம்புகிறேன், அவர் பெருகவும் நாம் சிறுகவும், அவர் உயரட்டும், அவருடைய நாமம் உயரட்டும். என்னை உருவாக்கும் ஆண்டவரே, கைகளை உயர்த்தி ஒவ்வொருத்தரும் சொல்லுவோம், ஆண்டவரே என்னை புடமிட்டால் நான் பொன்னாக துலங்கிடுவேன். பரவாயில்லப்பா, இது வரைக்கும் என்னை உடைச்சிங்க, இது வரைக்கும் என்னை உருவாக்குறீங்க, இன்னும் என்னை சுத்தப்படுத்தணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் ஒப்பு கொடுக்கிறேன். நீங்க எவ்வளவு வேணாலும் என்னை சுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா. இன்னொரு விஷயம் கூட சொல்லுவோம், என்னை புடமிட்டா பொன்னாக துலங்கிடுவே. சொல்லுவேலார், என்னை புடமிட்டா பொன்னாக துலங்கிடுவே, நான் போகும் பாதைகளை அறிந்தவரே. எஸ், சத்தமா உந்தன் சொல்லை உணவு போல் காத்துக்கொள்வே, உந்தன் சொல்லை உணவு போல் காத்துக்கொள். இப்ப கைய மேல உமக்கே ஆராதனை உயிருள்ள நாளெல்லாம். எல்லாரும் சொல்லுங்க, உமக்கே இயேசுவே நாளெல்லாம். ஹல்லேலூயா. யாக்கோபை குறித்து வேதம் சொல்லுது, எப்பவுமே அவருக்கு என்ன இருந்துச்சு அப்படின்னா, தான் மேல ஒரு பெரிய கான்ஃபிடன்ட் அவருக்கு இருந்துட்டே இருக்கும். நீங்க பாருங்க, ஏசா வந்து கொஞ்சம் பசியோட வந்து அந்த கூடுல கொஞ்சம் குடுன்னு சொன்ன உடனே அங்கே என்ன பண்றாரு, சரி உனக்கு கூழா வேணும், நீ எனக்கு என்ன தருவ, நீ எனக்கு என்ன தருவ. பாருங்க, அந்த இடத்துல தான் அண்ணங்கிட்டே பிசினஸ் பெரிய விதமா பேசி உடனே அவங்க என்ன சொல்ற, என்னுடைய சேஷ்ட புத்திர பாகத்தை தந்துடுறியா அப்படின்னு கேட்டா, ஆமாப்பா தந்துடுறேன். எவ்வளவு பாருங்க, எவ்வளவு பெரிய நேக்கா வாங்கிட்டாரு. அதற்கு பிறகு தன்னுடைய தாயோட சேர்ந்து தன்னுடைய தகப்பனாரை வஞ்சிச்சிட்டாரு. அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா மாமனாரையும் விட்டு வைக்கல. மா சும்மா நினைக்கிறீங்களா? அதுவும் ரெண்டு புள்ள இருக்குது, ஒரு புள்ள மூத்த புள்ள, இன்னொரு புள்ள இளைய புள்ள. மூத்த புள்ள கொஞ்சம் என்ன எப்படி இருக்கும்னு சொன்னா அவங்க கொஞ்சம் கூச்ச பார்வை அப்படின்னு சொல்லுது, அப்படின்னா கொஞ்சம் அழகு இல்லாம இருப்பாங்க. ஆனா இவருக்கு யார் தான் பிடிக்குது? இப்ப நீங்க பாத்து யாக்கோபுன்னு நீங்க வச்சு ஸ்டார்ட் பண்ணாலே இவருடைய செலெக்ஷன் எல்லாம் எப்படிதான் இருக்கும் சொல்லுங்களேன்? ஞானமா பெஸ்டா. ரெண்டு பிள்ளை இருக்கிற இடத்துல மூத்த பிள்ளையே எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுன்றது நியாயம். அது இல்லாம சின்ன பொண்ணை எனக்கு பிடிச்சிருக்குது, அந்த பொண்ணுக்காக ஏழு வருஷம் வேலை செய்யறேன் அப்படின் போது எப்படி இருக்கும் பாருங்களேன். அப்போ எல்லாத்துலயும் வந்துட்டாரு. அப்புறம் மாமனார் பத்து முறை சம்பளத்தை ஏமாத்துனதுக்கு அப்புறம் என்ன சம்பளத்தை ஏமாத்துற, இதா பாரு ஒரு போட்டி வச்சுக்கோமா அப்படின்னு சொல்லி வரி உள்ளது அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய ஆடு மாடுகள் எல்லாம் சேர்த்து சொல்றாரு, நான் வந்து வெறும் கோலும் கையுமா போனேன், இப்போ சொல்லுங்களேன் ரெண்டு பெரிய பரிவாரத்தோட வரேன், ரொம்ப சந்தோஷம்ப்பா, உன்னை யாருமே ஏமாத்த முடியாதுப்பா, நீ யாரெல்லாம் உன்னை ஏமாத்துறாங்கன்னு நினைச்சாங்களோ அவங்க தான்ப்பா ஏமாந்து போவாங்க, நீ பயங்கரமான பிரில்லியன்ட்பா, பெரிய ஞானி தான். ஆனா இடையில வந்து யா யாப்போக்கு என்கிற அந்த நதிக்கரையில வரும்போது அவன் பிந்தி யாக்கோபு தனித்திருந்து ஒரு புருஷனோட என்ன போராடுறான் அப்படின்னு சொன்னா, நீர் என்னை ஆசீர்வதித்தாலே ஒழிய ஹலோ, யாக்கோபு எத்தனை ஆசீர்வாதத்தை வாங்கினான்னு நினைக்கிறீங்க? அண்ணனுடைய ஆசீர்வாதத்தை வாங்கியாச்சு, அப்பாவுடைய ஆசீர்வாதத்தை வாங்கியாச்சு, அம்மாவுடைய ஆசீர்வாதத்தை வாங்கியாச்சு, லாபானுடைய ரெண்டு பொண்ணையும் வாங்கியாச்சு, அவனுடைய ஆடு மாடையும் வாங்கியாச்சு. ஏன்டா இன்னுமா உனக்கு நிறைய இல்லை? நம்ம அப்படித்தானே கேட்போம். இப்ப எதுக்கு ஜெபம் பண்றாரு? இப்ப எதுக்கு ஜெபம் பண்றாரு? இவர் என்ன நினைச்சிட்டாரு அப்படின்னு சொன்னா, நம்ம எல்லாத்தையுமே ஞானமா செஞ்ச உடனே நம்ம சம்பாரிச்சிடலாம் நினைச்சிட்டார். நீங்க முப்பது ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தினுடைய இருபத்தி எட்டாவது வசனத்தை வாசிக்கும் போது, அப்பொழுது அவர் உன் பேர் இனி யாக்கோபு எனப்படாமல் இஸ்ரவேல் எனப்படும், தேவனோடும் மனிதரோடும் போராடி மேற்கொண்டாயே. ஆமென். நல்லா கவனிச்சுங்க ஆண்டவருடைய பிள்ளைகளே. இப்போ யாக்கோபுக்கு ஒரே ஒரு ஞானம் வருது. என்ன ஞானம் அப்படின்னு சொன்னா, நான் இவ்வளவு சம்பாதிச்சாலும், நான் ரொம்ப பிரில்லியண்டா சம்பாதிச்சாலும், இந்த ஆசீர்வாதத்தை வச்சு நான் என்ன பண்ண முடியாதுன்னா, பயம் இல்லாம வாழ முடியாது, சந்தோஷமா வாழ முடியாது. என்னை ஆசீர்வதிக்கிறவர் யார் அப்படின்னா, என்னை ஆசீர்வதிக்கிறவர் கர்த்தர், என்னை ஆசீர்வதிக்கிறவர் கர்த்தர், என்னை ஆசீர்வதிக்கிறவர் கர்த்தர். அந்த கர்த்தர் சமூகத்துல உட்காரும் போதுதான் இப்ப ஆண்டவர் சொல்றார், இனி உன்னுடைய பெயர் யாக்கோபு எனப்படாமல் யாக்கோபுன்னா என்ன அர்த்தம்னா எத்தன், ஏமாற்றுக்காரன் அப்படின்னு அர்த்தம். இஸ்ரவேல் என்கிறது பெரிய ஆசீர்வாதத்திற்கு சமானம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பிரதர் என்ன வேணாலும் செய்யலாம், பிரதர் என்ன வேணாலும் செய்யலாம். ஆனா கடைசியில எங்க தான் வந்து நிக்கணும்? எங்க தான் வந்து நிக்கணும்? அதான் ஒரு வாலிபன் ஆண்டவரை சந்திக்கிறான். ஆண்டவர் சொல்றாரு, எல்லாத்தையுமே பண்ணிட்டியா? எல்லாத்தையும் பண்ணிட்டேன், எல்லாத்தையும் பண்ணிட்டேன், எல்லாத்துலயும் நான் கரெக்டா இருக்கிறேன். அப்போ ஆண்டவர் கேட்கிறாரு, இன்னும் உன்னிடத்தில் ஒரு குறை உண்டு, உனக்கு உள்ளது எல்லாவற்றையும் விற்று தரித்திரருக்கு. வேதம் சொல்ல, அது என்னால அது என்னால இப்போ ஒன்னு நினைச்சுக்கங்களேன், அப்படியே ஆண்டவரே எனக்கு உள்ளது எல்லாத்தையும் வித்து தரித்திரருக்கு கொடுக்கணுமா? ரெடி ஆண்டவரே, நான் இப்பவே செய்யறேன் அப்படின்னு சொல்லி அந்த வாலிபன் பண்ணியிருந்தா அவன்கிட்ட இருந்ததை விட நூறு மடங்கு அதிகமா ஆண்டவரால் கொடுத்துருக்க முடியுமா? சொல்லுங்களேன், கொடுத்துருக்க முடியும். ஆனா இந்த ஒரே ஒரு வீக்னஸ், ஒரே ஒரு பலவீனம். என்ன பலவீனம் அப்படின்னு சொன்னா, இவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு, இவ்வளோ கஷ்டப்பட்டு சேர்த்து இப்ப இதெல்லாம் வித்து ஏழைகளுக்கு கொடுக்குறோன்றது என்னது முட்டாள்தனமா இல்லை? அதெல்லாம் விட்டு கொடுக்க முடியாது. இது ஒண்ணு மட்டும் என்னால் விட்டு கொடுக்க முடியாது, இது ஒண்ணு மட்டும் என்னால் விட்டு கொடுக்க முடியாது. இந்த ஜெபத்துல இருக்கிற இந்த சத்தத்தை கேட்கிற யாரோ ஒருத்தர் சொல்லலாம், இது ஒண்ணு மட்டும் என்னால் விட்டு கொடுக்க முடியாது பாஸ்டர், இது ஒண்ணு மட்டும் என்னால் விட்டு கொடுக்க முடியாது. இதுக்கு ஏதாவது மாற்று கருத்து ஏதாவது சொல்லுங்க ஆண்டவரே, இதுக்கு வேறு வழி ஏதாவது சொல்லுங்க ஆண்டவரே, இதை மாற்ற மாட்டீங்களா? சில பிள்ளைகள் அப்படிதான் சொல்லுவாங்க, வாலிப பிள்ளைங்க சொல்லுவாங்க. யாரையோ ஒருத்தர் மனசுல நினைச்சிட்டு, பாஸ்டர் அவரை நான் கொண்டு வந்துடுறேன், அவரை நான் கொண்டு வந்துடுறேன், எல்லாத்தையும் விட்டுருங்க, இது ஒண்ணு மட்டும் ஆண்டவர் எனக்கு எனக்கு கிளியர் பண்ணி கொடுக்க சொல்லுங்க, நான் எல்லாத்துலயுமே கிளியர், ஆனா இதுல ஒண்ணுல தானப்பா எல்லாமே அடங்கி இருக்குது.
ஹலோ, சில நேரத்தில் ஆயிரம் டெஸ்ட் உங்களுக்கு இருக்காது. உங்களுக்கு என்ன டெஸ்ட் தான் இருக்கும் அப்படின்னு சொன்னா ஒன்று மட்டும்தான் இருக்கும், ஒன்று மட்டும்தான் இருக்கும். நீங்க இப்ப பாருங்களேன், நல்லா கவனிச்சுக்கங்க. உங் உங்களிலே இங்கே இருக்கிறவங்களுக்கு எத்தனை பேருக்கு கஞ்சி பிடிக்கும்? கஞ்சி குடிக்கிறது பிடிக்கும்? ஓ, எல்லாருமே நம்ம ஆட்களா? ரொம்ப சந்தோஷம். எனக்கு கஞ்சி ரொம்ப பிடிக்கும். கஞ்சி குடிக்கிறது ரொம்ப பிடிக்கும். கஞ்சி டே நான் ஏதோ பூண்டு போட்டு குடிக்கலாம், அந்த மாதிரிலாம் பிடிக்கும்னு வச்சுக்கோங்க. ஆனால் சிலருக்கு கஞ்சியை பார்த்தாலே என்னவா இருக்கும் சொல்லுங்களேன். இப்போ எனக்கு கஞ்சி குடிக்கிறதுக்கு பிடிக்கும். எனக்கு முன்னாடி கஞ்சி கொடுக்கும்போது சந்தோஷத்தோட நான் குடிக்கிறது பெரிய விஷயம் இல்லை. ஆனா கஞ்சியே பிடிக்காத ஒருத்தர் அதை குடிப்பாங்க பாருங்க, அதுதான் இது தியாகம் இல்லை. கஞ்சி குடிக்கிறதெல்லாம் ஒரு தியாகமா அப்படின்னு சொல்ல முடியாது. அது அவருக்கு கேட்கல, அது அவருக்கு பெரிய தியாகம், அது அவருக்கு பெரிய தியாகம். உங்களுடைய வாழ்க்கையிலே சிலதை ஆண்டவர் உங்களிடத்துல எதிர்பார்ப்பார், உங்கள்கிட்ட மட்டுமே எதிர்பார்ப்பார். அது சிலருக்கு சின்ன விஷயமா இருக்கும், உங்களுக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். உங்களுக்கு அது உங்களுடைய ஆத்மாவை சம்பந்தப்பட்டது இருக்கும். ஆனா ஆண்டவர் உங்களுக்கு இடத்துல இது ஒன்றை மட்டும் எனக்காக விட்டு கொடுக்குறியா மகளேன்னு கேட்கும்போது, மகனேன்னு கேட்கும்போது, ஐ ஆம் ரெடின்னு உருவாக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா சொல்றேன், அந்த வாக்குத்தத்தங்கள் தரையிலே விழவே விழாது. ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? கல்யாணமான பிள்ளைகள் வந்து நிறைய பேர், நான் இனி என்ன வேணாலும் பண்ணிக்கோப்பா, உங்க அம்மா அப்பாட்ட மட்டும் ஃபோன் பண்ணி பேசாத இப்படின்னு ஒரு கணவனார் சொன்னாங்கன்னு வைங்களேன். ஹலோ, நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, ஆனா உங்க அம்மா அப்பாவுக்கு மட்டும் ஃபோன் பண்ணி பேசாதேன்னு சொல்றாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ இந்த பொண்ணு என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க என்ன வேணாலும் கேளுங்க, அதை மட்டும் ஒண்ணு மட்டும், ஹலோ, அதை மட்டும் சொல்லாதீங்க, வேற என்ன வேணாலும் கேளுங்க, நான் பண்ணிடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா எங்க அம்மா அப்பாட்ட மட்டும் என்ன பண்ண முடியாது, என்னால பேசாம இருக்க. இப்போ டெஸ்ட் வந்து உங்களுக்கு வேற எந்த டெஸ்ட்டும் இல்லை, அது ஒண்ணுதான் டெஸ்ட், அது ஒண்ணு எக்ஸாம் தான். ஏன்னா நீங்க அதுல மட்டும்தான் வீக். அதனால ஆண்டவர் சில நேரத்துல நம்மிடத்துல முழுமையை எதிர்பார்க்கிறவர். எப்படி எதிர்பார்க்கிறாருன்னா, ஆனாலும் உன் பேரில் எனக்கு ஒரு குறை உண்டு, ஆனாலும் உன் பேரில் எனக்கு ஒரு குறை உண்டு. லிஸ்ட் கத்தரை அடிக்கிட்டே வர்றார். நீ அப்படி நல்லவன், நீ இப்படி நல்லவன், நீ இளைப்படையாமல் பிரயாசப்பட, ஐயோ ஐயோ, அந்த கேரக்டர்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்குது. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, எனக்கு இது எல்லாவற்றை பார்க்கலாம், எனக்கு ஒண்ணுதான் முக்கியம், நீ ஆதியிலே கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு ஒரு குறை உண்டு, ஆகையால் நீ இன்ன நிலைமையில் விழுந்தாய் என்கிறதை நினைத்து மனம் திரும்புவாயானால் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். ஆண்டவருக்கு சில நேரத்துல அந்த ஒண்ணுதான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். இன்றைக்கு இந்த உபவாச ஜெபத்துல யாரோ ஒருத்தரோட ஆண்டவர் பேசுறாரா?
அந்த சின்ன அழுக்கு, அந்த சின்ன பலவீனம், அந்த சின்ன காரியம், கர்த்தர் சொல்றாரு, அதையும் ரெடி பண்ணிட்டேன்னா உன் வாக்குத்தத்தம் நிச்சயமாய் ஆம் என்றும் ஆமேன் என்றும் அப்படியே நிறைவேற போகிறது. அந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுவதற்கு சமீபமான நேரம் வந்து விட்டது. சீக்கிரமாய் நிறைவேற போகிறது. இந்த ஆண்டு முடிகிறதுக்குள்ளே கர்த்தர் உங்களுக்கு சொன்ன அத்தனை நல்வார்த்தைகளை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக கர்த்தர் உங்களுக்கு சொன்னது, பத்து ஆண்டுகளுக்கு முன்பாக கர்த்தர் உங்களுக்கு சொன்னது, அவர் சொன்ன அத்தனை நல்வார்த்தைகளும் உங்களுக்கு நீங்கள் நம்ப பண்ணின எல்லா வார்த்தைகளையும் கர்த்தர் உங்களுக்கு அப்படியே நிறைவேற்ற போகிறார். கைகளை உயர்த்தி ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, அப்பா அந்த ஒரு குறை எதுவா இருந்தாலும் நான் ஒப்பு கொடுக்கிறதுக்கு ஆயத்தம், நான் விட்டு கொடுக்கிறதுக்கு ஆயத்தம், நான் மன்னிக்கிறதற்கு ஆயத்தம், நான் அர்ப்பணிக்கிறதற்கு ஆயத்தம். சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க. இனி என்னுடைய விருப்பம் அல்ல, இனி என்னுடைய இஷ்டம் அல்ல. சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க, ஆண்டவரே இனி என்னுடைய விருப்பம் ஒண்ணுமே இல்லப்பா. முழு பலத்தோட சொல்லுங்க, என்னுடைய விருப்பம் ஒண்ணுமே இல்ல ஆண்டவரே, என்னுடைய விருப்பம் ஒண்ணுமே இல்ல ஆண்டவரே, என்னுடைய விருப்பம் ஒண்ணுமே இல்ல ஆண்டவரே, என்னுடைய விருப்பம் ஒண்ணுமே இல்ல ஆண்டவரே. முழு பலத்தோட சொல்லுங்க. நீர் நம்ப பண்ணின வார்த்தையை உமது அடியனுக்காக இந்த ஒரு விசை நினைத்தருள்வீராக. இந்த உபவாச ஜெபத்தில் இருக்கிற அத்தனை பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே, அஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பாக நீர் நினைப்பூட்டினீரே அப்பா, அந்த வார்த்தை, அந்த வார்த்தை எங்க பிள்ளைங்க ஒரு நாள் நம்புனாங்களே, ஒரு நாள் இரவில் அந்த வார்த்தையை நம்புனாங்களே, நியூ இயர் ஆராதனையில நம்புனாங்களே ஆண்டவரே, நியூ மந்த் ஃபார்ம் ப்ராமிஸ் வேல நம்புனாங்களே ஆண்டவரே, உபவாச ஜெபத்துல நம்புனாங்களே ஆண்டவரே, அந்த வாக்குத்தத்தம் ஆண்டவரே நிறைவேறும்படியாய் இப்பொழுது எங்களுக்குள்ளே எந்த அழுக்குகள் இருந்தாலும் இயேசுவின் நாமத்தினால இப்பொழுது மாறட்டும். ஓ அல்லேலூயா. உடன்படிக்கையின் தேவன் நீர் உண்மையில் பிசகாத, உடன்படிக்கையின் உடன்படிக்கையின் தேவன் நீர் உண்மையில் பிச. ஹல்லேலூயா. தாவீதிற்கு நான் பொய் சொல்லே என்று சொல்லி சொன் நிறைவேற்றுவீர். தாவீதிற்கு நான் பொய் சொல்லே என்று சொல்லி சொன்னது மறவாமல் மறவாமல். ஓ ஹல்லேலூயா.